நம் எண்ணம் போல் நம் வாழ்க்கை பார்த்துக்கோங்க. நம்முடைய எண்ணங்கள் எந்த அளவுக்கு உயர்வாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்முடைய வாழ்க்கையும் சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஒரு கதையை வந்து இப்போ சொல்ல போகிறேன். அந்த கதையில் உள்ளதை நம்ம பார்ப்போம். ஒரு வாலிபன் வந்து, ஒரு வாலிப பையன் வந்து லோடு இழுக்கிற வேலை வந்து பார்க்குறான். ஒரு தள்ளு வண்டியில் வச்சு லோடு இழுக்கிற வேலை பார்க்குறான். ஆனால் அவன் வந்து வேலை பார்க்குறதும் அவனுடைய சாப்பாட்டுக்கு மட்டும்தான் சரியாக இருக்குது. மீதி அவனால் எடுக்கவே முடியலை. அப்போ அப்படியே வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பெரியவர் வந்து ஒரு நாள் உதவி கேட்குறாரு. அந்த உதவியை அவனால் பண்ண முடியலை. அப்போ அவன் மனசு ரொம்ப கஷ்டமாயிருது. அது வரைக்கும் அவனுக்கு எதுவுமே தோணலை. ஆனால் அதுக்கப்புறம் நம்மளால் இப்படி ஒரு பெரியவர் கூட உதவி பண்ண முடியாமல் இருக்கோம். ஆனால் நம்ம ஒத்தையில் தான் இருக்கோம். நம்ம சாப்பாட்டுக்கும் நம்மளுடைய வருமானம் வந்து சாப்பாட்டுக்கு தான் கரெக்டாக இருக்குது. நம்மளால் மீதி எடுக்க முடியல. இன்னும் குடும்பம் குட்டினானா நம்ம எப்படி நம்ம இது பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி அவன் யோசிக்கிறான். அப்போ தான் கடவுளே, நான் இதெல்லாம் எப்படி இது பண்ண போகிறேன், என்னையால் ஒரு பைசா கூட மிச்சம் எடுக்க முடியலையே அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப கவலையோடு படுக்கிறான். காலையில் எழும்பும்போது அவன் கட்டிலுக்கு பக்கத்தில் ஒரு வாசகம் எழுதியிருக்கு. உன்னுடைய எண்ணங்களே உன்னை வந்து சிறந்ததாக ஆக்கும். நீ வந்து எப்படின்னா நீ வந்து உயர்ந்த சிந்தனையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, எதுலனாலுமே என்னால் முடியாதுன்னு நினைக்கக்கூடாது, நீ வந்து பாசிட்டிவாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாசகம் எழுதியிருக்கு. இப்படிக்கு கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து நினைக்கிறான், இன்னையிலேருந்து நம்ம வந்து பாசிட்டிவாகவே இருக்கணும், எதுவுமே என்னால் முடியாது, இது எனக்கு நடக்காது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறான். அதே மாதிரி அவன் வந்து அன்னையிலேருந்து உற்சாகத்தோடு வேலை பார்க்குறான். நம்மளால் மீதி எடுக்க முடியும் நம்ம வேலையில் அப்படின்னு சொல்லிட்டு, நம்மளாலேயும் எல்லாரை போல் நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வேலை பார்க்குறான். அதே மாதிரி கஷ்டப்பட்டு உழைக்கிறான், மீதியும் எடுக்கிறான். ஒரு நாள் அந்த பெரியவரை பார்க்குறான், அவருக்கு உதவியும் பண்ணுறான். அவனுக்கு ரொம்ப சந்தோஷம், நமக்கு அன்னைக்கு முடியலை, இன்னைக்கு அவருக்கு உதவி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேலை பார்க்கும்போது அவன் அப்படி சந்தோஷமாக இருக்கும்போது ஒரு நாள் மழை வந்துடுது. அவனால் அன்னைக்கு வேலைக்கு போக முடியலை. அவன் அன்னைக்கு அதை பற்றி கவலைப்படலை. அப்போ நம்ம இன்னைக்கு இருக்கிறத வச்சு சாப்பிட்டுக்கலாம், நாளைக்கு நம்ம வேலைக்கு நமக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அவன் அதை யோசிக்கவே இல்லை, நம்ம இன்றைக்கி வேலைக்கு போகலையேன்னு சொல்லிட்டு அன்றைக்கும் அவன் பாசிட்டிவாக தான் இருக்கிறான். அப்புறம் மறுநாள் வேலைக்கு போகிறான். அவனுக்கு வந்து வேலை இல்லை, மழை முந்தின நாள் பெஞ்சதுனால. அப்போது உட்காந்துருக்குறான். அப்போது ஒரு பெரியவர் வந்து என்னுடைய கார் வந்து ரிப்பேர் ஆகிட்டு, அதனால் நீங்கள் வந்து என்னை கொண்டு வீடு வரைக்கும் விட முடியுமான்னு கேட்குறாரு. சந்தோஷமாக போகிறான். போகிற வழியில் நிறையா விஷயத்த அவர்கிட்டையும் பாசிட்டிவாக பேசுகிறான். ரொம்ப பிடிச்சி போயிடுது அவருக்கு. விட்டுட்டு சம்பளத்தை வாங்கிட்டு வந்துடுதான். மறுநாள் அவனை வந்து அந்த பெரியவர் ரோட்டில் பார்க்காரு. அப்போது நீ இந்த வண்டி இழுத்து ஏன் கஷ்டப்படுற, அப்போ நீ என்னுடைய கம்பெனிக்கு வேணால் ஒரு மில்லுக்கு வேணால் வேலைக்கு வந்துடு அப்படின்னு சொல்லும்போது அங்கே நிறையா லோடு கிடைக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அவன் நிறையா லோடு கிடைக்கிது அவனுக்கு, நிறையா சம்பாத்தியம் பண்ணுறான். அவர்கிட்ட நல்லா பேர் வாங்கி நல்லா மேனேஜர் லெவலுக்கு வந்துடுதான் பார்த்துக்கோங்க. அப்போ அவன் யோசிக்கான், அந்த ஒரு நாள் நமக்கு அந்த வாசகம் வந்து கடவுளாக சொன்ன மாதிரி சொன்ன உடனே அதை பார்த்த உடனே நம்ம எவ்வளோ பாசிட்டிவாக திங்க் பண்ணி இந்த ஒரு நாள் நம்ம அந்த வாழ்க்கையில் நம்ம யோசித்து மாறின உடனே நம்ம எந்த அளவுக்கு உயர்வாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அவன் யோசித்து பார்த்துருக்கான் பார்த்துக்கோங்க. இதை மாதிரி நமக்கும் நம்மளும் ஒரு ஒரு நாள் ஒரு நம்மளுடைய வாழ்க்கையை பாசிட்டிவாக இருந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதில் உள்ள நன்மை வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் பார்த்துக்கோங்க. நமக்கு இவ்வளோ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் அதே மாதிரி பாசிட்டிவாக இருந்து ஒரு நாள் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், அதையே நம்ம தொடர்ந்துருவோம் பார்த்துக்கோங்க. Bye friends.